வணக்கம் நண்பர்களே. இந்த நொடியில் நீங்கள் இந்த வீடியோவை திறந்தது ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. உங்களுக்கே தெரியாமல் உங்களை இங்கே அழைத்த ஒரு மறை மர்ம சக்தி இருக்கிறது. நீங்கள் இதை பார்க்கிறீர்களானால் ஒரு விஷயம் நிச்சயமாகிறது. பிரபஞ்சம் உங்களை தேர்வு செய்துவிட்டது. சில நேரங்களில் வாழ்க்கை ஏதோ ஒரு காரணமின்றி நின்று போன மாதிரி தோன்றும். காத்திருந்த வாய்ப்புகள் கையில் சேராமல் போகும். எத்தனையோ முயற்சிகள் செய்தும் கதவுகள் திறக்காமல் இருக்கும். தோல்விகள் மட்டும் தோல்விகளை தேடி வரும். அப்போது நம்மால் புரியாமல் ஒரு கேள்வி மட்டும் நம்மை துரத்தும். ஏன் எனக்கு மட்டும் இப்படியா நடக்குது? ஆனா உங்க இதயம் இந்த கேள்வியை கேட்க ஆரம்பிக்கும் அந்த நொடியே உங்களுக்கு தெரியாமல் ஒரு மாற்றம் தொடங்கி இருக்கும். ஏனெனில் அந்த இருட்டு நேரங்கள்தான் பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்லும் முன் வரும் அமைதியான சோதனை. ஒரு விதை மண்ணின் ஆழத்தில் புதைக்கப்பட்டு சூரிய ஒளி கூட பார்க்க முடியாத அச்சந்தமான இருளில் தாங்கிக் கொள்கிறது. அதற்கு அந்த இருள் ஒரு முடிவு போல தோன்றலாம். ஆனா உண்மையில் அது ஆரம்பம். விதை உடையும், வலி இருக்கும், உறைந்து போகும். ஆனா அங்கிருந்துதான் ஒரு மரம் பிறக்கிறது. அதேபோல் நீங்கள் கடந்த மாதங்களில் சந்தித்த துன்பம், இழப்புகள், துரோகம், தவறிப்போன வாய்ப்புகள், அது எல்லாம் உங்களை நசுக்க வல்லது இல்ல. அது உங்களை உருவாக்க பயன்பட்டது. இன்று முதல் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது என்பதற்கான மிக வலிமையான காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் வலிமையானவராக வளர்ந்து முடித்து விட்டீர்கள். இனி உங்களை காண்பதற்கு உலகம் இட்செல்ஃப் தயாராகிக் கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் சில நேரம் நம்மை யாருமே புரிந்து கொள்ள மாட்டாங்க. நம்முடைய கனவுகளை கேலி செய்வாங்க. நம்முடைய முயற்சிகளை தொலைவில் இருந்து பார்த்து குறை சொல்லுவாங்க. ஆனா அந்த மனிதர்கள் புரியாத ஒரு விஷயம் இருக்கிறது. உங்கள் உள்ளத்தோட பேசிக் கொண்டிருக்கும் பிரபஞ்சத்தின் குரல். அந்த குரல் உங்களுக்கு மட்டும் கேட்கும், வேறு யாருக்கும் இல்லை. அதனால்தான் சில டிசிஷன்ஸ் நீங்கள் எடுக்கிறீர்கள், அதை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அது பைத்தியமா தோன்றும். கொஞ்சம் பைத்தியம் இல்லாமல் பெரிய சாதனைகள் எப்பவும் நடந்ததில்லை. உலகத்தின் எந்த விளக்கமும் இல்லாமல் உங்கள் உள்ளம் சொல்வதை கேட்டு நடந்த அந்த ஒரு ஸ்மால் ஸ்டெப் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். பிரபஞ்சம் எப்படி பேசுகிறது தெரியுமா? அது வார்த்தைகளில் பேசாது. அது சத்தத்திலும் பேசாது. அது பேசும் விதம் உங்களது உணர்வு, உங்களது உள்ளம். உள்ளத்தை துடிக்கும் அந்த ஒரு ஸ்ட்ரேஞ்ச் ஃபீலிங். ஒரு நாள் திடீரென்று எதுவும் இல்லாமல் உங்கள் உள்ளம் சொல்வது போல இருக்கும். இப்பதான் நேரம், இதுதான் சரியான பாதை, இங்கேதான் என் இடம். இதுதான் பிரபஞ்சத்தின் அழைப்பு. இந்த அழைப்பு எல்லோருக்கும் வராது.
தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே வரும். பாருங்கள், தினமும் சூரியன் உதயமாகிறது. ஆனா எழுகைக்கு தயாராவதோ சிலரே. அதேபோல் எல்லாருக்கும் வாய்ப்புகள் வரும். ஆனா அதை பயன்படுத்தத்தக்க ஆற்றல் சிலரிடம் மட்டுமே இருக்கும். நீங்கள் அந்த சிலரில் ஒருவர். இது ஒரு அர்த்தமில்லாத உந்துதல் பேச்சு இல்லை. இது ஒரு உண்மை. அதற்கு முதல் அடையாளம், கடந்த சில வாரங்களா அல்லது மாதங்களா நீங்கள் உணர்ந்த அந்த உள்ளமைதி. எதையும் சொல்ல முடியாத, ஆனால் ஏதோ பெரிய ஒன்று நெருங்கி வருவது போல உணர்த்தும் அந்த ஸ்ட்ரேஞ்ச் வைப்ரேஷன், அந்த உடல் நடுக்கம், அந்த டீப் சைலன்ஸ், அந்த நீங்க வார்த்தைகளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு ஹோப் ஃபீலிங். அது உங்களிடம் வந்து நிற்பது சும்மா இல்ல. அது ஒரு அறிகுறி. பிரபஞ்சம் சிக்னலிங் செய்கிறது. தயாராகு, உன்னை உயர்த்த நேரம் வந்துவிட்டது. ஒரு பெரிய மாற்றம் வருவதற்கு முன் வாழ்க்கை எப்போதும் நம்மை தனிமைப்படுத்தும். அது உங்களை பனிஷ் பண்ணுவதற்காக இல்லை, உங்களை ப்ரிப்பேர் பண்ணுவதற்காக. பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கப் போகும் விஷயத்தை நீங்கள் கொள்ள தயாரா இல்லையா என்பதை சோதிக்கும். நீங்கள் சமீபத்தில் அனுபவித்தது அதுதான். மனம் உடைந்தது, உடல் களைத்தது, உங்கள் ஆசைகள் தள்ளிப் போய்விட்டது, உங்கள் நம்பிக்கையை குலுக்கியது. ஆனா பார்த்தால் நீங்கள் உட்கார்ந்து விட்டீர்களா? இல்லை, நீங்கள் இன்னும் நின்று இருக்கிறீர்கள். இதுதான் காரணம் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லுகிறது, என் குழந்தை, நான் உன்னை பார்க்கிறேன். உன் போராட்டம் என்னிடம் தெரியும். நீ உட்காரவில்லை, நீ ஒழியவில்லை, நீ ஒளிந்து கொள்ளவில்லை. அதனால் இப்போது உன்னை உயர்த்த என் முறை. அதுதான் இன்று இந்த வீடியோவின் அர்த்தம். நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்கிறீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்களை தேர்வு செய்துவிட்டது என்பதற்கான மிகப்பெரிய சைன். இனி வாழ்க்கையில் எதுவும் பழைய மாதிரி இருக்காது. இனி கதவுகள் மூடப்பட மாட்டா. இனி வழி தெளிவா வரும். இனி வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். எதையும் பிடிக்க நீங்கள் ஓட வேண்டிய நேரம் முடிந்துவிட்டது. இனி நீங்கள் ஈர்க்கப் போகிறீர்கள். நிம்மதி, அன்பு, செழிப்பு, உயரம், மரியாதை, இவை அனைத்தும் உங்களை தேடி வரப்போகிறது. இந்த வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அது உங்களுடையதாக ஏற்கனவே எழுதப்பட்டுவிட்டது. அடுத்த நொடியில் நீங்கள் கேட்கப் போகும் விஷயம் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும். அதை பற்றி நாம் பேசப் போகிறோம்.
ஆம், தொடர்கிறேன். அதனால் இந்த தருணத்தில் ஒரு சுவாசமிடுங்கள். உங்கள் கண்களை கணம் மூடுங்கள். உங்களின் இதயத்திலிருந்து வரும் அந்த நெடிய துடிப்பை கேளுங்கள். அந்த துடிப்பே பிரபஞ்சத்தின் அழைப்பு. அது உங்களிடம் சொல்கிறது, நான் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளேன். இன்று முதல் அனைத்தும் மாறப்போகிறது. நீங்கள் எவ்வளவு காலம் தாங்கி வந்தீர்கள், எவ்வளவு துன்பத்தை காத்திருந்தீர்கள், எவ்வளவு அமைதியாக காயங்களை மறைத்து நடந்து வந்தீர்கள் என்பதை பிரபஞ்சம் அறிவது.
உங்கள் கண்ணீரின் எண்ணிக்கையை அது கணக்கிட்டு வைத்திருக்கிறது. உங்கள் இரவு விழிப்புகளின் எண்ணிக்கையை அது நினைவில் வைத்திருக்கிறது. அழுதும் உள்ளம், உடைந்த இதயம், பதிலில்லாத கேள்விகள், தனிமை, பயம், அவையெல்லாம் வீணாகவில்லை. நீங்கள் உடைந்த இடமே உங்களின் உயர்வின் அடித்தளம். நீங்கள் விழுந்த இடமே உங்களின் பறப்பின் தொடக்கம். ஒரு விதை பூமிக்குள் புதைக்கப்படாமல் மேல் வர முடியாதது போல உங்களையும் இருளில் புதைக்கப்பட்டீர்கள். அது தண்டனை அல்ல, அது தயாரிப்பு. விதை கரிகிறது, உடைகிறது, சிதறுகிறது, கருங்குழியில் கிடக்கிறது. ஆனால் ஒரு நாள் அது மண்ணை துளைத்து வெளிச்சத்தை அடைகிறது. அந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு வந்துள்ளது. பிரபஞ்சம் உங்களை சோதித்தது. நீங்கள் சரிந்தீர்களா என்று பார்க்க அல்ல, நீங்கள் சரிந்த பிறகும் எழுந்திருக்கிறீர்களா என்று பார்க்க. உலகம் தவறாக பார்த்தாலும் நீங்கள் நிமிர்ந்து நிற்க முடியுமா என்று பார்க்க. மனிதர்கள் துரோகம் செய்தாலும் நீங்கள் நல்ல மனிதனாகத்தான் இருப்பீர்களா என்று பார்க்க. வெளியுலகம் சத்தமிட்டாலும் உங்களின் உள்ளுக்குள் அமைதியை தாங்க முடியுமா என்று பார்க்க. இந்த எல்லா சோதனைகளிலும் நீங்கள் வெற்றி பெற்றுள்ளீர்கள். அதனால்தான் இன்று உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. இப்போது பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுக்க ஒரு அறிகுறி வருகிறது. உள்ளம் திடீரென்று அமைதியாகிவிடும். இதயம் நம்பிக்கையால் நிறைந்துவிடும். எப்படியோ எல்லாம் சரியாகிவிடும் என்பது ஒரு சக்தி வாய்ந்த உணர்வாக வரும். அந்த உணர்வு விளக்கமில்லாதது, ஆனால் அது உண்மை. இந்த உணர்வை நீங்கள் இப்பொழுது உணர்கிறீர்களா? அப்படியானால் கேளுங்கள். சிலர் உங்களை இழந்ததற்கு காரணம் உள்ளதே. அவர்கள் உங்களின் பயணத்தில் ஒரு சின்ன பக்கம் மட்டும். ஆனால் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த பக்கம் அவர்களின்றி எழுதப்பட வேண்டிய ஒன்று. அந்த பக்கம் பெரியது. அந்த பக்கம் சிறப்பு. அந்த பக்கம் ஆசிர்வாதம். வாழ்க்கையில் தவறானவர்கள் விலகும்போது வாழ்க்கை சரியான வடிவத்தை எடுக்கத் தொடங்குகிறது. அது தண்டனை அல்ல, அது தெய்வீக பாதுகாப்பு. உங்கள் வாழ்க்கையில் இப்போதிருந்து நடப்பது அனைத்தும் சமயம். யாதிருச்சைக்கும் ஒன்றுமில்லை. எதுவும் காரணமில்லாமல் நிகழ்வதில்லை. ஒவ்வொரு சந்திப்பு, ஒவ்வொரு பிரிவு, ஒவ்வொரு வாய்ப்பும், ஒவ்வொரு முடிவும் ஒரு தெய்வீக திட்டத்தின் பாகம். உங்கள் வாழ்க்கையில் புதிய கதவு திறக்கிறது. அது பணம், புகழ், வெற்றி என்று மட்டுமல்ல, அது அமைதி, அது ஆன்ம அமைதி, அது உங்களை முழுமையாக மாற்றும் ஆழமான உயர்வு. இப்போது உங்களிடம் ஒரே ஒரு செயல்: நன்றி சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள்.
ஏதும் இல்லாத போதும் நன்றி. இழந்த போதும் நன்றி. உடைந்த போதும் நன்றி. ஏனெனில் நன்றி சொல்வதன் மூலம் நீங்கள் பிரபஞ்சத்தின் கதவுகளை திறக்கிறீர்கள். நன்றி என்பது ஒரு சக்தி, ஒரு பிரார்த்தனை, ஒரு அதிர்வு. அது நீங்கள் கேட்கப்பட தயாராக இருக்கிறீர்கள் என்பதை பிரபஞ்சத்திடம் சொல்லும் ரகசிய குறியீடு. இன்று முதல் ஒவ்வொரு நாள் காலையில் உங்களின் இதயத்தில் அமைதியாக சொல்லுங்கள், நன்றி, நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் வரும் அனைத்தையும் பெற தயார். என்னுடைய காலம் வந்துவிட்டது. இந்த மூன்று வரிகள் உங்கள் வாழ்க்கையின் கதவை திறக்கும். இந்த மூன்று வரிகள் உங்களின் விதியை மாற்றும். இந்த மூன்று வரிகள் உங்களை உங்களின் உயர்வின் உச்சிக்குச் செலுத்தும். உங்கள் வாழ்க்கையின் சூறாவளி சமமாகி வருகிறது. உங்கள் வாழ்வின் இரவு முடிவடைகிறது. ஒளி வருகிறதே. நீங்கள் அதை உணர்கிறீர்கள். உங்களின் இதயம் அமைதியாகிறது. அந்த அமைதியே முதல் சிக்னல். நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒன்று ஒன்றாக அற்புதங்கள் நடக்கத் தொடங்கும். எந்த சோதனையும் உங்களை தொட முடியாது. ஏனெனில் நீங்கள் தெய்வீக பாதுகாப்பில் இருக்கிறீர்கள். நீங்கள் பிரபஞ்சத்தின் திட்டத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள். இப்போது உங்கள் வாழ்க்கை மாறுகிறது. உங்கள் காலம் வந்துவிட்டது. உங்கள் உயர்வு தொடங்கிவிட்டது. இதயத்தில் அமைதியாக சொல்லுங்கள், நன்றி.